இல்லை இவங்க இருக்கக்கூடிய வீட்டை வந்து எப்படியாவது மாடிஃபை பண்ணுவோம். இது Logistics, underground civil engineering ஒர்க்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. சப்ளை பண்றவங்க அந்த மாதிரியான இடங்கள்.
This video sponsored by Level Up Learning Center.
வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம கூட இது ரமணன் அவர்கள் இருக்காங்க, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சங்கீதா ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சொல்லுங்க சார், இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தீங்க ஜூன் மாசம் எப்படி இருக்கும், ஜூலை மாசம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ பயமா இருக்கு. இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா எங்க பார்த்தாலும் ஒரே ட்ராஜடியா இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா மக்கள் ரொம்ப பயந்து போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு ஃபிளைட்ல போகணும்னாலும் பயப்படுறாங்க, ஒரு ட்ரெயின்ல போகணும்னாலும் பயப்படுறாங்க. ரொம்ப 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 பயம்ன்றது ஒண்ணு வந்துருச்சு. எங்க பார்த்தாலும் ஒரு அசம்பாவிதம் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாருக்கும் ஆசையா கிரிக்கெட் பார்த்தா அந்த கிரிக்கெட்லயும் ஒரு அசம்பாவிதம். பேச்சு சொல்றேன், ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு டைம்? அட்லீஸ்ட் இந்த ஆகஸ்ட் எப்படி இருக்க போகுது?
ஆகஸ்ட் மாச கிரகச்சாரத்துல பாத்தீங்கன்னாக்கா மெயினான பாயிண்ட் என்னதுனாக்கா செவ்வாயும் சனியும் நேர்பார்வை.
ம்.
இது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான பாயிண்ட். அதுக்கு சனீஸ்வரர் வந்து வக்கரமா இருக்கக்கூடிய ஒரு நிலை. சூரிய பகவான் வந்து கடகத்துல ஆரம்பிச்சு சிம்மத்துக்கு போகிறார் ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த். மேஜர் போர்ஷன் வந்து ஆயில்யத்திலையும் மகத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு ஆரம்பம். புதன் வந்து அங்கேயே இருப்பார், கடகத்துல இருப்பார். கடகத்துல இருந்து அப்படி மந்த் எண்டுக்கு வந்து சுக்கிரனும் குருவும் சேர்க்கை நமக்கு வந்து மந்த் எண்ட் வாக்குல தன்னுடைய சாரத்துக்கே வரக்கூடிய ஒரு அமைப்பு குரு பகவானுக்கு. இங்க ராகு வந்து பூரட்டாதிலே இருப்பார். கேது வந்து இங்க ஊருக்கு சூரியன் வந்து அந்த ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த் வரும்போது கேதுவும் சூரியனும் சேரக்கூடிய. போன மாசம் பார்த்தோம்னாக்கா நமக்கு செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய ஒரு நிலைமையில நம்ம நிறைய இந்த வார் சினாரியோவா பார்த்தோம். இப்போ சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய அதே மாதிரி யுத்த கிரகமான செவ்வாய் வந்து சனீஸ்வரருடைய இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய அசம்பாவிதங்கள், எஸ்பெஷலி எந்த மாதிரி விஷயங்கள்னாக்கா இந்த ஸ்னோ கேப் மவுண்டன்ஸ், பனிவிழும் மலைகள், மலைகள் மலை இந்தியாவில தான் இருக்கணும்னு இல்லை, எங்க எங்க வேணாலும் இந்த ஸ்னோ கேப் மவுண்டன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்.
ம். நார்த்துன்றீங்க இந்தியா, ஓகே, உலகம் பூரா. ம்.
ஏன் இப்போ அண்டார்டிகா அந்த இதுலயே வந்து இருக்கக்கூடிய அந்த பனி இது வந்து உருகி வரக்கூடிய ஒரு காரணம் குண்டு வெடிப்புகள் விஷயம். அதே மாதிரி நிறைய அசம்பாவிதங்கள் வந்து நமக்கு எப்படி இருக்கும்னாக்கா mainly logistics, underground civil engineering ஒர்க்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, சப்ளை பாடியும் இந்த மாதிரியான இடங்கள் இதுலெல்லாம் வந்து புரிய ஒரு. அதே மாதிரி மேஜர் டெசிஷன் மேக்கிங் கவர்மெண்ட் இதில் வந்து சேஞ்சஸ், எஸ்பெஷலி டிஃபென்ஸ் ரிலேட்டட் இதுதான், போலீஸ் இதுதான், இந்த மாதிரியான விஷயங்கள், மெடிசன் ரிலேட்டட் இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு அப்பான். அதே மாதிரி புதுசா ஒரு மருந்து ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கலாம், ஹார்ட் ஃபங்க்ஷனிங் ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ப்ரீதிங் ரிலேட்டட் இருக்கும் ஏதாவது ஒரு மெடிசன் வந்து கண்டுபிடிச்சு நம்ம வாய்ப்பு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய சூழல்ல புதனும் அங்கேயே இருக்கிற கடகத்திலேயே இருக்கும்போது அவர் கொஞ்சம் வக்கரமாகி மேலே கீழும் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்யூனிகேஷன் இஷ்யூஸ் டிலே ஆகுறது, லேக் ஆகுறது, அதனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது பெரிய பெரிய நாடுகளுக்கு இடையில, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ட்ரேட்லையும் டெசிஷன் மேக்கிங்ல வந்து அதனால ஒரு டிலே ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நமக்கு வந்து சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால gold prices, jewellery prices, silver prices எல்லாம் பிச்சு ஏறிடும், ஏறிடும், நல்லா ஏறிடும்.
குறையும் சொல்லுங்க. ஐயோ.
அதுக்கும் மேல குரு வந்து தன்சாரத்துக்கே வரும்போது நல்லா ஏறிடும். அதே மாதிரி ஆமா, அதே மாதிரி சுகர் ஸ்டாக்ஸ்லாம் இல்லையா, சுகர் ஸ்டாக்ஸ் இதெல்லாம் வந்து ப்ரைஸ் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்.
டயபெட்டிஸ்னால நிறைய பேர் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு இந்த டைம் பீரியட்
எல்லா நட்சத்திரம் ஜெனரல்.
ஜென்ரலா ஜென்ரலா அதே மாதிரி நமக்கு வந்து மேஜர் ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த ருமேட்டிக் இஷ்யூஸ் ரிலேட்டடா வருது. அதே மாதிரி கேன்சர் ரிலேட்டட் ஃபைண்டிங் ட்ரக்ஸும் கண்டுபிடிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு, அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் இந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பத்தி இது விஷயம் இனோவேட்டிவா அவங்க கண்டுபிடிச்சிருக்கேன், இதனால இது பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் ஃபவுண்டேஷனாவது ஒன்று வரும், which will help for future. இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். பொதுவா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆன்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு நீண்ட நாள் நீடிக்கும். ஃப்ராக்சர்ஸ், லிகமெண்ட் டேர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் வாய்ப்பு.
நிறைய இருக்கு. இதெல்லாம் நம்ம இப்போதைக்கு பொதுவா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
மெடிக்கல் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளா இருக்குன்னு சொல்றீங்க. நல்லா சொல்லிருந்தாங்க. எல்லாமே மெடிக்கல் ரிலேட்டடா நல்லா இருக்கு. மத்தபடி நம்ம ஜூன் ஜூலையை பார்த்து அதே மாதிரி ஏதாவது திருப்பி வரக்கூடிய இது உண்டா? அந்த மாதிரி ஏதாவது
வார் சினாரியோ இருக்குங்க. பாம் பிளாஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன், வார் சினாரியோ இருக்குன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல என்ன தெளிவா சொல்றது?
எப்படி நாங்க நிம்மதியா இருக்கீங்க? நீங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
மெயினா வந்து சுப்பிரமணியரை பூஜை பண்ணணும். சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பது, சுப்பிரமணியர் ஸ்தோத்திரம் படிப்பது, சுப்பிரமணியா கஷேத்திரத்துக்கு போய் வருவது, ஆறுமுக நாயனாரை வழிபடுவது, இதெல்லாம் நிகழ்ச்சி. இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சி. இதை வந்து ரெகுலரா பண்ணிக்கிறது. அதே மாதிரி உலக க்ஷேமத்துக்காக வேண்டி சண்டிய ஹோமம் பண்ணுவது, அதிருத்ரம் பண்ணுவது, இது ரெண்டும் பண்ணாக்க நிறைய விஷயங்கள் இந்த சினாரியோஸ் வந்து Government government related, political related இதுல வந்து பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து பாலிசி மேக்கிங் டெசிஷன்ஸ் தான் இந்த இந்த மாசத்துல வரும்.
தெரியல.
அதாவது ஒரு பிரச்சனை வந்தா தானே தீர்வு. அந்த பிரச்சனைங்கிறது வந்து இங்கேயும் அங்கேயும் ஒரு அப்பா இதுவாய் அதுவாய் கடைசியில ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரக்கூடிய ஒரு அர்த்தம். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலங்கிறதுனால ஒரு பீஸ்ஃபுல் செட்டில்மெண்ட் வரக்கூடிய ஒரு அமைப்பு. கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும், கொஞ்சம் ஈகோ பார்ப்பாங்க, நீ நாங்கிறதுலாம் கொஞ்சம் நேரம் சொல்லிக்குவாங்க. கடைசியில ஒரு கிரேட்டர் குட்டுக்காக வேண்டி அதை வந்து செட்டில் பண்ண
ஜூனை கம்பேர் பண்ணும்போது ஆகஸ்ட் பெட்டரா இருக்குன்றீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அதை பார்க்கிறவருடைய கண்ணோட்டத்தை பொறுத்து.
இப்போ நம்ம மிதுன ராசி நேயர்களுக்கு டைம் எப்படி இருக்கு ஆகஸ்ட் மாசம்?
மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு வந்து குரு பகவான் அங்கேயே இருக்கார். அவர் வந்து திருவாதிரையிலேருந்து ஆரம்பிச்சு புனர்பூசம் மூணு இருப்பது மனசுக்கே தொடக்கூடிய ஒரு ஆப்புவார். அதே மாதிரி சுக்கிரன் இவங்களுக்கு அஞ்சு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் அதுதான் தீயக்கூடிய ஒரு சூழல். ரெண்டாவது இடத்துல புதன், அவர் வக்கரமாகிறார். சூரியன் கொஞ்சே இருப்பார். பூச நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிச்சு அவர் சிம்மத்து தேவர் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வந்தார். போயிட்டு அவர் வந்து மேக்சிமம் டைம் இருக்கிற டைம் வந்து நமக்கு வந்து மகத்துலேயும் அதே மாதிரி ஆயிரத்துல அங்க இருக்கும்போது இது ரெண்டுத்துல தான் மேக்சிமம் டைம்ஸ். அதே மாதிரி செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்து, செவ்வாய் வந்து நாலாம் இடத்தில் பரிபூர்ணமா கன்னி ராசியில ஃப்ரீ மூவ்மெண்ட்ல இருப்பார். அதுல வந்து நமக்கு வந்து ஒன்பதாம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் சனீஸ்வரர் வாக்கியம் பண்ணி ராகு வெட்டிய இருக்கக்கூடிய காலத்துல வந்து மெயின் ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடம் மூணாம் இடம் கேந்திரம். ஃபண்ட் ஃப்ளோ இம்ப்ரூவ் பண்ணணும், ஃபேமிலி வெல்ஃபேர் இம்ப்ரூவ் ஆகும். கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். அதே மாதிரி ஆகஸ்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறமா கல்யாணமே ஆகிறதுக்கு ஒரு அமைப்பும் இருக்கும். குழந்தைகள் இல்லாதவருக்கு குழந்தை பெறுவதற்கு வாய்ப்பும் இருக்கும். பிரெக்னன்சி டெஸ்ட் பாசிட்டிவ் ஆகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி நமக்கு வந்து மூணாம் இடத்துக்கு சூரியன் போகும்போது புதுவிதமான ஒரு விஷயங்களை இவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணா அதுல வந்து சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. சின்ன சின்ன இன்னல்கள் இருக்கும், ஆனா அதுல வந்து சக்சஸ்ஃபுல்லாக வாய்ப்பு. அப்பாவுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஃபாரின் எங்கேயாவது டிராவல் பண்றாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் சென்டர் வச்சு போனால் அது வந்து செடியில எடுத்துக்கே ரிட்டர்ன் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. இல்ல டோட்டலா அந்த பிளானை வந்து போஸ்ட்போன் பண்றக்கூடிய ஒரு அமைப்பு. நாலாவது இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நிறைய டிசிஷன் மேக்கிங் இவங்களுடைய பிஸ்னஸ் சென்டர்ல நடக்கும். இல்ல இவங்க இருக்கக்கூடிய வீட்டை வந்து எப்படியாவது மாடிஃபை பண்ணுவோம், இதை பண்ணோம் அதை பண்ணுவோம், நிறைய ஆக்ஷன் ஓரியன்ட் பத்தாம் இடம் தான் இருக்கு. அதனால நிறைய விஷயங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் ஓரியன்ட் இதுல தான் இவங்க இதை மாடிஃபை பண்றது, இல்ல ஸ்ட்ரக்சர் மாற்றுறது தான் ஆகுது எல்லாம் அந்த இதை சார்ந்து தான் ஒரு அமைப்பை நான் கேட்கிறேன். இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவிதமான பலன்கள்.
ஓகே, அப்ப நீங்க ஹண்ட்ரட் எவ்வளவு சொல்றீங்க?
யார்
ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பர்சன்டேஜ் போட்டு சொன்னா நல்லா இருக்கும்.
இவங்களுக்கு நல்லா தானே இருக்கு. மிதுன ராசிக்கு நல்லா தானே எண்பது பர்சன்ட் சொல்றேன்.
ஆ, ரொம்ப நன்றிங்க.
சாந்தி சாந்தி சாந்தி.